மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தை இருபது. இயேசு வல்ல செயல்கள் பல நிகழ்த்திய நகரங்கள் மனம் மாறவில்லை. எனவே அவர் அவற்றை கண்டிக்க தொடங்கினார். இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு நமக்கு தந்தை, நம்மை படைத்தவர், நம்மை உருவாக்கியவர். ஆகவே அவர் நம்மை கண்டிப்பதற்கு தண்டிப்பதற்கு அதிகாரம் உண்டு. அவர் நம்மை கண்டிக்கிறார் என்றால் அதற்கு என்ன காரணம் தெரியுமா? ஏனென்றால் அவர் நம்மை அன்பு செய்கிறார். ஒரு தந்தை தன் பிள்ளையை உண்மையிலேயே அன்பு செய்கிறார் என்றால் அந்த தந்தை என்ன செய்வார்? கண்டிப்பார், தண்டிப்பார், சரி செய்வார், நல்ல ஆலோசனைகளை கொடுப்பார், நல்ல புத்திமதிகளை சொல்லுவார். அதுதான் நல்ல தந்தைக்கு அழகு. அன்பு செய்கிற தந்தை அதுதான், அவர்தான். இறைவார்த்தை சொல்லுகிறது திருவெளிப்பாடு மூன்று பத்தொன்பது, நான் யார் மீது அன்பு செலுத்துகிறேனோ அவர்களை க கடிந்து தண்டித்து திருத்துகிறேன். ஆகவே நீ ஆர்வம் கொண்டு மனம் மாறு. ஆகவே நம்முடைய வாழ்விலே நம்மையே நாம் ஆண்டவர் கரங்களிலே ஒப்படைப்போம். ஆண்டவரே, நாங்கள் தீமையான வழியில் செல்லாமல் இருக்க நீர்தாமே எங்களை கண்டிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக, ஆசிர்வதிப்பீராக என்று நாம் நம்மை ஆண்டவர் கரங்களிலே ஒப்படைக்க வேண்டும். தாவீது இவ்வாறாக ஜெபிக்கின்றார். திருப்பாடல்கள் நூத்தி முப்பத்தி ஒன்பது, இறை வார்த்தைகள் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு. இறைவா, நீர் என் உள்ளத்தை ஆய்ந்து அறியும், என் எண்ணங்களை அறியுமாறு என்னை சோதித்து பாரும். உம்மை வருந்தும் வழியில் நான் செல்கிறேனோ என்று பாரும், என்றும் உள்ள வழியில் என்னை நடத்தியருளும் என்று இவ்வாறாக ஜெபிக்கிறார். ஆகவே நாம் இந்த உலகத்தில் வாழ்கின்றோம்.
சில வருடங்கள், சில மாதங்கள் அல்லது சில நாட்கள் நமக்கு தெரியாது. எப்பொழுதும் நாம் இந்த உலகத்தை விட்டு செல்வோம் என்று தெரியாது. இந்த உலகத்தில் வாழும் வரை ஆண்டவர் இயேசு நம்மை கண்டிக்க நம்மை நாம் அனுமதிப்போம். அதுதான் நமக்கு நல்லது, அதுதான் நமக்கு நலம். அப்பொழுதுதான் நாம் பரலோகத்திற்கு செல்ல முடியும், நித்திய வாழ்வை பெற முடியும். ஜெபிப்போமா? நன்றி இயேசப்பா. ஆண்டவரே, எங்களை கண்டித்து திருத்தும், தேவை என்றால் தண்டியும், எங்களை நல்வழிப்படுத்தும், ஆசீர்வதியும். உம்முடைய கரம் எப்பொழுதும் எங்களோடு இருக்கட்டும் ஆண்டவரே. இயேசுவே, இந்த உலகத்தில் எங்களுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் துன்பங்கள் வந்தாலும் பரவாயில்லை, ஆனால் நாங்கள் பரலோகத்தை மட்டும் இழந்துவிடக்கூடாது ஆண்டவரே. எங்கள் மீது கருணை காட்டும், எங்கள் மீது இரக்கம் காட்டும், ஆசீர்வதியும் ஆண்டவரே. நன்றி, நன்றி இயேசப்பா. இந்த ஜெபத்தை எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென், ஆமென்.